Hi friends, welcome to Sivakalai Vlogs. இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ரொட்டீன் வீடியோ பார்க்கலாமா? ஆமாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கோங்க. அதுக்கு நான் என்னெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் சின்னதாக ஒரு வீடியோ. மொதல் நாள் நைட்டே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. காலையில் அவசர அவசரமாக பாதி பொருளாக மறந்துடுவோம், பாதி பொருளாக வந்துட்டு விட்டுட்டு போயிடுவோம். அதனால் வந்துட்டு நான் மேக்ஸிமம் நைட்டே எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணி தனி பேக் போட்டு வச்சுருவேங்க. அந்த வேலையை தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இடையில நமக்கு பிடிச்ச சீரியலும் வந்துகிட்டு இருந்துச்சா, டிவி பார்த்துக்கிட்டே வேலை செய்கிறது நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கான அலுப்பே தட்டாது, அப்படி தானே? எல்லா வேலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நைட்டு படுக்கிறதுக்கு நெருக்கி ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. பொதுவாக நம்ம வந்துட்டு எப்போவுமே சாமிக்கு வந்து ஏதோ நல்லது நடந்தால் மட்டும்தானே செய்வோம். அதேமாரி எனக்கும் ஒரு நல்லது நடந்துச்சு. அதனால தான் முதல்ல நம்ம குலதெய்வத்துக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுதாங்க பண்ணணும். காலையில் நான் நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. ஏன்னா வீடெல்லாம் துடைக்காமல் இருந்துச்சு. நான் மேக்ஸிமம் வந்து கோயிலுக்கு என்றைக்கு போகிறேனோ அன்னைக்கு காலையில் தாங்க நான் வீடு துடைப்பேன். முதல் நாள் நான் துடைக்க மாட்டேன். இது என்னமோ எனக்கு சுத்தம் இல்லாமல் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் நாலரை மணிக்கே எழுந்திரிச்சி வீடு மோப்பு போட்டுட்டேங்க. காலையிலே குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றலை, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, சமையல் வேலையெல்லாம் இருந்துச்சு. அதோட நைட்டிலே இருந்துட்டு சாமிக்கு வேண்டிய பொருள் எல்லாம் அந்த மாலையெல்லாம் நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க மாட்டேங்க. நல்லா வந்து காட்டன் துணியை வந்துட்டு நனைச்சி புழிஞ்சிட்டு அதில் வச்சு நான் முடிச்சு போட்டு வச்சுருவேன். இப்போ நம்மளுக்கு பனி சீசன் தானே, அதனால் வந்து எந்த பூவுமே நம்மளுக்கு வாடாதுங்க. அதனால் அதேமாரி பண்ணிவிடுவேன். எல்லா சாமிக்கும் வேண்டிய மாலையெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டில் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க வந்துட்டு மெயினான சாமிக்கு மட்டும்தான் ஐயர் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. மற்றபடி பக்கத்தில் இருக்கிற அந்த பேச்சியம்மன், முத்தால ராவுத்தர், இதுமாரி நிறைய சாமிங்க இருக்கும். அவங்களுக்கு வேண்டிய நெய்வேத்தியம்லாம் களி, அடை இதெல்லாம் வந்துட்டு நானே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேங்க. பதினோரு மணிக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருந்தோம். வீட்டில் கிளம்புறதுக்கே பத்து மணி ஆகிட்டுன்னு வச்சுங்களேன். ஒவ்வொன்றா நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கேருந்து பைக்கில் தான் போகணும். எங்களுக்கு ஆதிச்சபுரத்துலேருந்து பக்கம் தாங்க, நாலு கிலோமீட்டர் தான். ஆனால் மன்னார்குடியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் எங்கள் குலதெய்வ கோயில். எடுத்துகிட்டு போய் அங்கே போய் கோயிலில் தாம்பூலம் வச்சு எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சுங்க. வெளியில் உள்ள சாமிக்கெல்லாம் சும்மா சிம்பிளாக செஞ்சாச்சு. சும்மா மாலையும் வெத்தலை பாக்கு இதை மாதிரி தான் வாங்கிட்டு போயிருந்தோம். நல்லா இருந்துச்சுங்க சாமி. எடுத்துகிட்டு போயிருந்தேன் சாமிக்கு. அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்னா இருந்த அலமரப்பில் அதை எடுக்க மறந்துட்டேன். ஐயர் பூட்டிட்டும் கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் யோசனை தோணுச்சு, நல்லா அழகாக இருந்தாங்களே அம்மா, நம்ம ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டோமேனு அந்த ஜன்னல் வழியாக எடுத்தாங்க. தெரியுதோ என்னமோ தெரியல, ஆனால் சாமி செமையாகவே இருந்துச்சு. எங்கள் குலதெய்வம் திரௌபதி அம்மனுங்க. உங்கள் குலதெய்வம் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.